அனைவருக்கும் வணக்கம். panchami பூஜை செய்பவர்கள் குளிக்கும் நீரில் இந்த 3 பொருள் சேர்த்து நீங்கள் குளித்து வந்தீங்க அப்படின்னா உங்களில் உடலில் இருக்கிற சோம்பேறித்தனம் விலகி, தரித்திரம் விலகி உங்களுடைய உடலில் லக்ஷ்மி குடிக்கொள்வாங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்புடன் நம்ம வாழணும் அப்படின்னா நமக்கு ஒரு யோகம் அமையணும். அதாவது லக்ஷ்மி யோகம் இருந்துச்சு அப்படின்னாலே நமக்கு கையில் நல்லா பணம் தங்கும். மற்றும் நம்மக்கிட்ட ஒரு பணம் யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பணம் பெருகுனா அப்படின்னா நமக்கு ஒரு யோகம் அப்படிங்கிற ஒரு பேரும் நமக்கு கிடைக்கும். ராசியானவள் அப்படிங்கிற பேரும் நமக்கு கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டம் வேண்டும் அப்படின்னா இந்த குளிக்கிற நீரில் இந்த 3 பொருள் சேர்த்து குளிச்சு பாருங்கள். லக்ஷ்மி உங்களுடைய இல்லத்தில் மட்டும் இல்லை, உங்களுக்குள் குடிகொண்டு இருப்பாள். நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்துடன் நீங்கள் இருப்பீங்க, தெய்வீக தன்மையோடும் இருப்பீங்க. நம்மளுடைய இல்லமே பார்த்திங்கன்னா ஒரு மங்களகரமாக நமக்கு வரும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு வாழ்க்கை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை, சோம்பேறித்தனம் விட்டு விலகுனாலே போதும், அவங்க நிம்மதியான வாழ்க்கை வாழத்தானே செய்வாங்க. அப்படி நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு 3 பொருள் என்ன, அதை நம்ம சேர்த்து குளிப்பதனால் நமக்கு எவ்வளோ ஒரு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு பக்கெட் தண்ணியை முதல்ல பிடிச்சி வச்சுக்கோங்க. எப்போயுமே தண்ணி சவரில் குளிக்கிற பழக்கம் இருப்பவர்கள் கூட இந்த பொருள் கலந்து குளிக்கும்போது பக்கெட்டில் பிடிச்சி வச்சு குளிங்க. கொஞ்சம் நீங்கள் பிடிச்சி வச்சா கூட போதும், அல்லது ஒரு கப்பில் கூட நீங்கள் இந்த 3 பொருள் சேர்த்து ஒரு 5 நிமிடம் கழித்து உங்கள் உடம்புல ஊற்றினால் கூட போதும். பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிட்டு முதலாவதாக பார்த்திங்கன்னா நம்ம எப்போதுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சொட்டு பால் விடுவது நமக்கு ரொம்ப நல்லது. எப்பயுமே நம்ம நார்மலாக குளிக்கும்போது ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது 2 நாளோ நம்ம பால் விட்டு குளிப்பது எல்லாருக்குமே அது பழக்கமாக இருக்கும். கொஞ்சம் பால் விட்டுக்கோங்க. அடுத்ததாக மஞ்சள். மஞ்சள் பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம மஞ்சள் கலந்து குளிக்கிற பழக்கம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொடுக்கக்கூடியது. மற்றும் நமக்கு இருக்கிற பீடைகள்லாம் விலகிறதுக்காக இதெல்லாம் நம்ம சேர்த்து குளிக்கிறதுக்கு, செல்வத்தை கொடுப்பதற்காக. மூன்றாவதாக பார்த்திங்கன்னா முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா ஒரு 2-3 துளசி இலையை எடுத்துக்கோங்க. துளசி இலையை எடுத்து அந்த பக்கெட்டில் போட்டுருங்க. போட்டு இந்த 3 பொருளும் சேர்த்து ஒரு 5 அல்லது 10 நிமிடம், 5 நிமிடம் போதுமானது. 5 நிமிடம் கழித்து இந்த நீரை குளித்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ் கிடைக்கும். உங்களுக்கு உடம்பு நல்லா ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். மற்றும் உங்களுக்கு இருக்கிற அந்த தேக தரித்திரம்லாம் விலகும். நம்ம என்னதான் தினமும் குளித்தாலும் நம்ம உடம்புல தினமும் அழுக்கு சேர்வது போல் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னதான் பாசிட்டிவ் நம்ம இருந்தாலும் நம்மளுடைய உடம்புல நெகட்டிவ் அங்கங்கே ஃபார்ம் ஆகத்தான் செய்யும். நம்மளுடைய மனசு பார்த்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவிட்டியாக பார்க்குமானா கிடையாது. நம்ம நிறைய பாசிட்டிவ் பார்ப்போம், நிறைய நெகட்டிவும் நமக்கு அதால் கேட்கத்தான் செய்வோம். அத்தனை நம்மளை நெகட்டிவிட்டி போகிறதுக்காக நம்ம இந்த குளியல் நமக்கு ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த துளசி குளியல் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பை கொடுக்கும். மற்றும் லக்ஷ்மி உங்களுடைய உடலிலும் தங்குவாள், உங்கள் இல்லத்திலும் தங்குவாள். இதை நீங்கள் வாரம் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை குளிப்பதும் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வெள்ளி சனிக்கிழமை துளசி பறிக்கக்கூடாது. நம்ம செடியிலேருந்து பறிக்க மாட்டோம், நம்ம கடைகளிலேருந்து நம்ம வாங்கலாம். அதாவது நம்ம பூ வாங்குவோம் பார்த்திங்களா, அந்த நேரம் நம்ம வாங்கலாம். நம்மளுடைய இல்லத்தில் இருக்கிற துளசியை வந்து சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை பறிக்காமல் இருப்பது மிகவும் நல்லது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை இருப்பதனால் நீங்கள் வந்து துளசியில் ஒரு 2-3 இலைகள் அல்லது ஒரு 5 இலைகள் இவ்வளோ மட்டும் நீங்கள் போதும், இது போதும் நமக்கு. இதை வந்து நீங்கள் பறித்து நீங்கள் உங்கள் தண்ணீரில் போட்டு குளித்து மட்டும் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்பும் உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான கைராசியான கையாக உங்களுக்கு மாறும். நல்ல பணம் உங்கள் கையில் தங்கும். உங்ககிட்ட கொடுக்குற பணமும் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரமா இருக்கும். வீண் விரயத்திற்கு போகாமல் நீங்களே ஒரு ராசியானவங்க அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு இந்த துளசி நீர் குளியல் உங்களுக்கு ரொம்ப பயன்படும். வாரம் ஒரு முறையோ அல்லது மாதம் 2 முறையோ குளித்து பாருங்கள், நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். நான் நிறையா குளியல் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த குளியல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. அந்த குளியல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கத்தான் செய்தும். அதனால் கட்டாயமாக இது செய்து பாருங்கள். இது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். நான் இது வந்து நீங்கள் கட்டாயமாக எல்லோருமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். எல்லோருடைய இல்லத்திலும் துளசி செடி கட்டாயமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம கடையில் பூ வாங்கும்போது எப்படி panchami பூஜைக்கு எல்லாருமே பூ வாங்குவீங்க, கொஞ்சம் துளசியும் சேர்த்து வாங்கி குளித்து பாருங்கள். ஒருவேளை துளசி இலை கிடைக்கல அப்படின்னா இது 2 பொருள் மட்டும் சேர்த்து குளித்து பாருங்கள். ப்ளஸ் ரோஸ் வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அல்லது ரோஜா இதழ் இருக்குது பார்த்தீங்களா, ரோஸ் வாட்டர் வந்து நமக்கு ரெடிமேடாக கடையில் கிடைக்கிறது. அல்லது நம்ம வந்து வீட்டில் இருக்கிற அந்த ரோஜா பூ இருக்குது பார்த்தா, பன்னீர் ரோஜா, அதில் ஒரு 2-3 இதழ்களை பறித்து நம்ம வந்து தண்ணீரில் கலந்து குளிக்கலாம். துளசி செடி இல்லாதவங்க, துளசி இல்லாதவங்க இதை கலந்து குளிச்சு பாருங்கள். துளசி ரொம்ப முக்கியம், நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். panchami பூஜையை வந்து எளிமையான முறையில் செய்தாலும் உங்களுக்கு சூப்பரான பலன் கொடுக்கும். நிலைவாசலில் varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்கள் அனைவருமே நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. மாவிலை தோரணை கிடைச்சது அப்படின்னா வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா பூக்கள் மட்டும் வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. நிலைவாசலில் ஒரு விளக்கேற்றி வச்சாலே போதும், உங்களுக்கு வந்து தெய்வீகத்தன்மை உங்கள் இல்லத்திற்கு கிடைக்கும். மற்றும் நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது varahi அன்னைக்கு விரலி மஞ்சள் மாலையோ அல்லது ஏலக்காய் மாலையோ, சுவாமி படம் இருக்குது மற்றும் சிலை இருக்குன்னா போட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்து பாருங்கள். நெய் தீபமாக ஏற்றலாம், தேங்காய் தீபம் ஏற்றலாம். நம்ம நிறைய தீபங்கள் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு எந்த தீபம் முடியுதோ அந்த தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். varahi அன்னை அருளால் எல்லாமே நமக்கு வந்து சிறப்பாக தான் அமையுது. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு அனைவருக்குமே வாழ்க்கையில் வந்து ஒரு செல்வ செழிப்பும் சிறப்பான வாழ்க்கையும் இருக்கின்றது. அதனால் நீங்கள் வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு வழிபாடு செய்யுங்க. படமும் சிலை இல்லைன்னா கூட நீங்கள் விளக்கு வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை காலை நேரமும் வழிபாடு செய்யலாம், மாலை நேரமும் வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமை இரவு கூட நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். உங்களால் எந்த நேரம் முடியுதோ அதுபடி நீங்கள் வந்து varahi அன்னைக்கு panchami பூஜை செய்து பாருங்கள். ரொம்ப எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சாலே போதும், அன்னை உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அவங்களுக்கு உரிய மந்திரம், உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்து பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல், varahi பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.